இந்த சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பார்த்துட்டு வரோம். அறுபத்தி நாலு vanniyum kinarum லிங்கமும் அமைத்தல். சொக்கநாத பெருமானே போற்றி, மீனாட்சி அம்மையே போற்றி போற்றி. சோழவள நாட்டின் ஒரு பகுதியான காவேரி பூம்பட்டினத்தில் வணிகர் குலத்தை சேர்ந்த ஒருவன் வாழ்ந்து வந்தான். பல வகை செல்வங்களை பெற்று திகழ்ந்த அவ்வணிகனுக்கு வெகு நாட்களாக குழந்தை பேறு இல்லாமல் இருந்தது. இதனால் மிகவும் மனம் வருந்திய வணிகன் தன் மனைவியோடு இணைந்து பல வகை தான தர்மங்களை செய்து வரலானாள். இது இப்பலனாக அவனுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. தங்களின் மகளை பெரிதும் செல்லமாக போற்றி வளர்த்து வந்தார் வணிக தம்பதியினர். மகளின் மணப்பருவம் வந்தது. வணிகனின் தங்கையின் புதல்வன் ஒருவன் ஆலவாய் பெருநகரில் வாழ்ந்து வந்தான். அவனுக்கு ஏற்கனவே திருமணம் முடிந்திருந்தது. இருந்தாலும் முறையை விட்டு கொடுக்க விரும்பாத வணிகன் தன் அருமை மகளை தன் தங்கையின் மகனுக்கே மணமுடித்து வைக்கப் போவதாக கூறிக்கொண்டிருந்தான். அதையே தன் உற்றார் உறவினர் என அனைவரிடமும் அடிக்கடி கூறியும் வந்துள்ளான். நாட்கள் பல கடந்தன. வணிகனும் இறந்து போனான். அவனது மனைவியும் கணவனோடு சேர்ந்து இறந்து போனார். இறந்தோருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை உறவினர்கள் முன்னின்று நடத்தி வைத்தனர். இச்செய்தியை மதுரையில் வாழும் வணிகனின் தங்கை மகனுக்கு ஒரு ஓலை வாயிலாக உறவினர் தெரிவித்தனர். அவ்வோலையில், உன் மாமன் இறந்தான், உடன் உன் மாமியும் இறந்து போனாள். அவனுக்கு கணக்கில்லா செல்வம் உண்டு. ஒரு குமாரியும் அவனுக்கு உண்டு. அவளை உனக்கு மணமுடித்து வைக்கப் போவதாக உன் மாமன் கூறிக்கொண்டிருந்தமையால் நீ உடன் வந்து உன் மகளை உன் மாமன் மகளை முறைப்படி திருமணம் செய்து கொள்வாயாக என எழுதியிருந்தனர். ஒரே சமயத்தில் தன் மாமனும் மாமியும் இறந்ததை ஓலை வாயிலாக விவரம் அறிந்த மதுரை மருமகன் மிகவும் மனம் வருந்தினான். பின் ஒருவாறாக மனம் தேறி தன் உறவினர் சிலருடன் வர காவேரி பூம்பட்டினத்தை அடைந்தான். அங்கிருந்து தன் மாமகன் வீட்டு மாமன் வீட்டிற்கு சென்ற மதுரை மருமகன் சில நாட்கள் தங்கியிருந்தான். பின் அங்கிருந்தோரிடம், என் மாமன் மகளை மதுரைக்கு அழைத்து சென்று என் உற்றார் உறவினர் முன்னிலே மணந்து கொள்வேன் என்று உரைத்து மாமன் மகளை தேடிய செல்வங்களையும் பிறவற்றையும் எடுத்துக்கொண்டு மதுரையை நோக்கி பயணமானான். தன்னுடன் வந்த உறவினர் அனைவரையும் முன்னே சென்று கொண்டிருக்குமாறு செய்து தன் ஏவலர்களுடன் நாளொன்றுக்கு ஒன்றரை காதரும் தூரம் வழி நடந்து சென்றான் மதுரை மருமகன். இவ்வாறு அவன் வரும் வழியில் திருப்புறப்பியம் என்னும் திருத்தலத்தை அடைந்தான். அன்றிரவு அங்கேயே தங்கி சென்றிட அவன் விரும்பினான். அத்தலத்து திருக்கோயிலில் அருகே உள்ள கிணற்றில் நீராடி முடித்து அங்கிருந்த வன்னி மரத்தடியில் உணவு சமைத்து உண்டான். திரு திருக்கோயிலில் படியொன்றில் மீது தலை வைத்து உறங்கியும் போனான். அப்போது கொடிய விஷம் கொண்ட நாகம் ஒன்று அங்கு உறங்கிக் கொண்டிருந்த மதுரை மருமகனை கொத்தியது. கொடும் விஷம் தலைக்கு ஏறியதால் அவன் அவ்விடத்திலேயே இறந்து போனான். இதனை கண்ட ஏவலர்களும் தோழியரும் புலம்பி அழுதனர். இறந்தவனின் மாமன் மகள் இனி தான் என்ன செய்வது என்று புரியாமல் திகைத்தாள். மணமாகாத மங்கை என்பதால் மதுரை மருமகனின் உடம்பினை தீண்டாமல் சோகமாய் உள்ளம் வருந்தினாள். சாவு, அழுகை, அயர்வு என்பனவற்றை கண்ட அப்பெண் அம்பு தைத்த பைங்கிளி போல சோர்ந்து துடிதுடித்து விழுந்தாள். மயக்கமுற்றாள். சேடியர் அனைவரும் சேர்ந்து அவளை தெளிய வைத்தனர். ஆனாலும் அக்குலமகள் அழுது புலம்பியதற்கு எல்லையே இல்லை. மேலும் பலவற்றை கூறி கதறி அழுதாள். தன் இனத்து ஆண் பறவை இழந்த அன்றில் பேடையை போன்று தனித்து நின்று அரற்றினாள். வணிக குலமகளின் அழுகையை கேட்டு அக்கம் பக்கத்தில் உள்ளோர் உறக்கம் கலைந்து எழுந்து வந்து அவளின் துயரம் கண்டு உள்ளம் நடுங்கினர், மனம் உளைந்தனர். இச்சமயத்தில் பல சிவத்தலங்களை தோறும் சென்று இறைவனை தரிசித்து திருப்பதிகங்கள் பலவற்றை பாடி வந்த திருஞான சம்பந்த பெருமான் அத்திருத்தலத்தின் திருமடத்தில் எழுந்தருளியிருந்தார். வணிகர் குல பெண்ணின் அழுகொலியை கேட்டு அவரது திருச்செவியிலும் விழுந்தது. விவரம் அறிந்த அப்பெருமகனார் திருக்கோயிலுக்கு அருகே சென்றார். பெண்ணே, யார் நீ என்று பரிவோடு வணிகர் குல பெண்ணை பார்த்து வினவினார். சம்பந்த பெருமானும் அப்பெண்ணும் அவரை வணங்கி பணிந்து வணங்கி நடந்திட்ட நிகழ்வுகள் அனைத்தையும் கூறி தனக்கு பிணமாகி போன மதுரை மருமகனுக்கும் நடைபெற்றிருந்த திருமணத்தை பற்றியும் கூறி அழுதார். வணிகர் குல பெண்ணின் பெரும் துயரை போக்க கருதிய ஞான சம்பந்தர் உயிர் நீத்திருக்கும் வணிகனின் உடம்புக்கு அருகே சென்றார். அவனது உயிரற்ற உடம்பில் அமிர்தமயமாக்கும் அருள் நோக்கி பாலித்தருளினார். உடனே வணிகனின் உடல் மேலே பரவியிருந்த கொடிய நஞ்சு இறங்கிச் சென்றது. மாண்டு கிடந்த மதுரை வணிக மகன் புத்துயிர் பெற்று உறக்கத்தில் இருந்து விழித்தவன் போல எழுந்தமர்ந்தான். சம்பந்த பெருமான் நிகழ்த்திய பேரதிசயத்தை கூடியிருந்த அனைவரும் கண்டு வியந்தனர். ஞான சம்பந்தரை போற்றி வணங்கினார். கலியண்ணம் போன்று வணிகர் குல பெண்ணும் சம்பந்த பெருமானை நன்றி பெருக்கோடு வணங்கி ஒரு புறமாக ஒதுங்கியிருந்தாள். வணிகர் குலப்பெண் மாமன் மகளாக இருந்த போதிலும் தலைவன் மாண்ட காலத்தில் அவன் உயிர் பெற்ற எழுந்த காலத்திலும் அவனை தொடாதிருந்த தன்மையும் அன்பையும் கண்டு வியந்த சம்பந்த பெருமான் மதுரை வணிகர் மகனை நோக்கி, மதுரை மூதூர் வணிகர் குலத்து மகனே, உனது மாமன் மகளான இக்கன்னி திருமகளை ஒத்தவள். எக்காலத்திலும் உனது திருவிடம் தீண்ட தகுதி பெற்றவள். இப்பெண்ணை இத்தலத்திலேயே திருமணம் புரிந்து செய்வார் என்று கூறி அருளினார். சம்பந்த பெருமானின் வாக்கினை போற்றிய மதுரை மூதூர் வணிகன் குலத்து மகனும், என் குலத்தோர் தக்கதொரு சான்று இல்லாது எவ்வாறு இவளை மணமுடித்து செல்வேன் என்றார். மதுரை மூதூர் வணிக மகனின் கூற்றை கேட்டதும் சம்பந்த பெருமான், வணிகர் குல துதித்தோனே, இப்பெண் பிறந்த போதே உன் மாமன் உனக்காகவே இவளை பேசியதையும் உன் உறவும் உற்றமும் நன்கரியும், அது மட்டுமில்லாமல் இது வன்னி மரமும் kinarum லிங்கமும் உன் திருமணத்திற்கு சாட்சிகளாகும். என் கூற்றை தட்டாது இங்கேயே இப்பெண்ணை மனம் புரிந்து உடனே அழைத்து செல்வார் என்று கூறி அருளினார்.
திருஞான சம்பந்த பெருமானையே தன் ஆசானாகவும் நண்பராகவும் தெய்வமாகவும் சுற்றமாகவும் எண்ணி மதுரை மூதூர் வணிகர் மகன் அவரது வாக்குப்படி அங்கேயே தன் மாமன் மகளை மணமுடித்து சம்பந்த பெருமானின் திருவடிகளை தொழுது விடை பெற்று சென்றார். பான் பணியாட்களும் பெண்டீர் குழுமும் பின்தொடர வர வணிகர் மகன் மதுரை மூதூரை வந்தடைந்தான். அவன் தன் மாமன் மகளை மணந்த செய்தி கேட்டதும் அவனது சுற்றும் நட்பும் பெரிதும் மகிழ்ந்து போற்றினார். பின் அவன் தேடிய பொருள்களை மாமன் தேடி வைத்த பொருள்களை ஒன்றாக சேர்த்து வைத்து வணிகம் செய்து குபேர சம்பத்தை பெற்றான். உரிய காலத்தில் அவரது இரு மனைவியரும் புதல்வர்களை பெற்றனர். இதனால் மனமகிழ்ந்த வணிகன் தன் குடும்பத்தோடு நலமுடன் வாழ்ந்து வந்தான். ஆண்டுகள் பல சென்றன. மூத்த மனைவிக்கு பிறந்த புதல்வர்கள் மிகவும் கொடியவர்களாக இருந்தனர். ஆனால் இளைய மனைவியின் ஒரே புதல்வன் நற்குணம் இருந்தவனாக பெற்றவனாய் இருந்தான். ஒரு நாள் மதுரை திருவீதியில் இருவரின் புதல்வரும் ஒன்றாக விளையாடி கொண்டிருந்தனர். அப்போது அவர்களுக்குள் திடீரென சண்டை மூண்டது. மூத்தவளின் புதல்வர்கள் இளையவனின் மகனை சினந்தும் அடித்தும் துன்புறுத்தினார். இதனால் மூத்தவளுக்கும் இளையவளுக்கும் இடையே பேச்சுவார்த்தை தடித்தது. மூத்தவள் இளையாளை பார்த்து, அடியே, யார் நீ? எந்த ஊர் உனக்கு? உன் குலம் என்ன? என் கணவனை கண்டு அவன் மீது ஆசை கொண்ட காமக்கிழத்தியா நீயை நீயா இவ்வாறு கர்வம் கொள்வது? இது தகாது. என் கணவனை அக்னி சாட்சியாக நீ மணந்ததற்கு சாட்சி என்ன உள்ளது? இருந்தால் நீ காட்டு பார்ப்போம் என்று கடுமையாக சாடினாள். கற்பில் சிறந்தவளான இளையவள் தன் மூத்தவளின் சாடலை கேட்டு மிகவும் மனமருந்தினாள். என் கணவன் அரவம் தீண்டி மாண்ட போது அவனுக்கு உயிர் அளித்திட்ட திருஞான சம்பந்த பெருமானின் ஆணையால் திரும்பிய புறம் திருப்புறம்பிய திருத்தலத்தில் சிவலிங்க பெருமானும் வன்னி மரமும் kinarum காண என் கணவன் என்னை மணமுடித்தான். அவையே என் திருமணத்திற்கான சாட்சிகள் என்று உரைத்தாள். அதை கேட்டதும் மூத்தவள் கை கொட்டி சிரித்து, நல்லா இருக்கிறதே, நீ உரைப்பது வெகு நேர்த்தியாக உள்ளது. நல்ல சாட்சிகளாகத்தானே கூறியுள்ளாய். அந்த சாட்சிகள் மூன்றும் இவ்விடத்தே வருமானால் நீ கூறியதும் உண்மையாகும் என்றாள். மூத்தவளின் கேலியும் கிண்டலையும் சகிக்க முடியாத இளையவள் பெரும் துன்பத்தில் ஆழ்ந்தாள். ஐயோ தெய்வமே, எனக்கு ஏன் இக்கதி என்று வருந்தினாள். பின் சோமசுந்தர பெருமானை நினைத்து, இறைவா, தாய் தந்தை இழந்து நிற்கும் பேதையான எனக்கென்று துணையாக எவரும் இல்லை. மாமனாக வந்து வழக்குரைத்து உரிமை தந்த பெருமானே, நீரே எனக்கு துணை என்று வேண்டியவளாய் அந்த இரவு முழுவதும் உணவருந்தாது வருந்தி கிடந்தாள். மறுநாள் பொழுது புலர்ந்தது. திருக்கோயிலுக்கு சென்று பொற்றாமரை திருக்குளத்தை நீராடி முடித்த இளையவள் சோமசுந்தர பெருமானை சந்நிதிக்கு சென்று, அன்று தாங்கள் மணம் செய்து கொண்ட போது அத்திருமணத்திற்கு சாட்சியாக நின்ற வன்னி மரமும் kinarum சிவலிங்க உருவம் கொண்ட தேவீரும் இன்று இங்கு வந்து தோன்றிய என் மூத்தாளின் ஏச்சையும் போக்கி எளியவளான என்னை காக்காவிட்டால் நாம் மாளப்போவது நிச்சயம் என்று இறைவனிடம் முறையிட்டு நின்றார். அப்போது சோமசுந்தர பெருமானின் திருவருளால் மதுரை மாநகர மாந்தர் அனைவரும் கண்டு வியந்து போற்றுமாறு திரும்புறம்பியத்தில் இருந்தவாறு மூன்று சாட்சிகளும் திருக்கோயிலின் வடகிழக்கே விரைந்து வந்து தோன்றினர். இந்நிகழ்வை கண்டு மகிழ்ந்த இளையவள் தன் மூத்தாள் அழைத்து வந்து சோமசுந்தர பெருமானை வழங்கினான். பின் தன் மூத்தாளிடம் என் திருமணத்திற்கு சாட்சிகளாக இருந்த வன்னி மரமும் kinarum லிங்க திருவரும் இதோ உள்ளன என்று காட்டினாள். இளையவனின் கற்பு சிறப்பையும் சிவபக்தியும் இறைவன் அவள் பொருட்டு அருள் புரிந்தமையால் கண்டு மதுரை மூதூர் மக்கள் அனைவரும் அவளை வியந்து பாராட்டினர். சாட்சிகளை கண்ட மூத்தாள் தன் தவறை உணர்ந்து பெரும் துன்பத்தில் மூழ்கினார். ஊராரும் உறவினரும் அவளை பலவாறு இழித்தும் பழித்தும் பேசினர். அவர்களில் கணவனாகிய வணிகனும் தன் மூத்த மனைவியை குலக்கேடி என்று கருதி பழம் பழிந்துரைத்தான். அவளையே அறவே வெறுத்து ஒதுக்கினான். தன் கணவன் மூத்தாளை வெறுக்கு ஒதுக்கியதை கண்ட இளையவள் அவனை அடிபணிந்து, என் மீது பேரன்பு கொண்டவரே, என் கற்பு திறத்தை உலகுக்கும் மதுரை மூதூரும் அறியுமாறு செய்தவள் இவளே. இவள் என் மூத்தாள் அல்ல, தாயற்ற எனக்கு தாய் போன்றவளே. நாங்கள் இருவரும் ஒற்றுமையாக வாழ்கிறோம் என்று கூறி தன் மூத்தாளை தழுவிக்கொண்டாள். இதன் பின் மதுரை வணிகனின் குடும்பத்தில் அமைதியும் இன்பமும் குடிக்கொண்டது. மனைவியர் இருவரும் போராமையின்றி மனம் ஒன்றி வாழ்ந்தனர். புதல்வர்கள் பகைமை பாராட்டாது ஒற்றுமையாக வாழத் தொடங்கினர். தன் இளைய மனைவியின் கற்பு சிறப்பால் ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் என அனைத்தும் பெருக தர்மமும் கீர்த்தியும் ஓங்க ஒழுக்க நெறியில் வாழ்ந்த வணிகன் சிறப்புற்று விளங்கினான். அவனது இளைய மனமும் மனைவியும் தன் கணவனின் மனமறிந்து வாழும் இயல்பை கொண்டு ஊரும் நாடும் போற்றி புகழுமாறு வாழ்ந்து வரலானான். இதோட திரு ஆலவாய் காண்டம் முற்று பெற்றது. திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.